சம்போ மகா தேவா தேவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா
சந்திரகலாதரா சகல ஜீவாதரா
சந்திரகலாதரா சகலமும் நீயே தேவா.
அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய்
அருள்வாய்
தேவா
தேவா.
தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, ஓம் நமச்சிவாய. முத்தலுக்கு முதலாக விளங்கக்கூடிய சிவன் நெட்டுக்களை பிறந்து சவண பயில தவழ்ந்து ஆறு கார்த்திகை பெண்கால் பால்ட்டு வளர்க்கப்பட்டு அன்னை உமாதேவியா உண்டு சனக்கப்பட்டு பிரமலையில் குட்டி சிரட்டு எட்டு நாக்கு தொழில் செய்து தந்தைக்கு உபதேசித்து சுவாமிநாதனாகி பாலில் அவள் புரிந்து தாய் கொடுத்த சக்தி மேலால் சூரும் சகாக்களை வென்று நடுக்கடலே மாமன் சூரும் வேல் தாக்க உடல் இருவிழா பிளந்தது. பொதுவை சேவலாகும் ஒரு வழி மயிலா மருது சேவலை கொடியாகும் மயிலை வானம் ஏற்றுக்கொண்டேன். பின்னர் இந்த நாள் பரிசுப்படி தெய்வயானை திருப்பணம் கொடுத்து மனம் கொடுத்து இளையன வள்ளி மனம் போட்டு தனி தங்கியுள்ளோம். இருந்தாலும் எல்லாம் அன்னை வணங்கிவிட்டு கதைக்கு செல்லலாம். கருமாரி கண்டிருந்து பாரம்மா, உன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வருமம்மா அம்மம்மா. கருமாரி கண்டிருந்து பாரம்மா,
உந்தன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வரும் அம்மா அம்மம்மா.
அம்மம்மா. கருமாரி கண்டிருந்து பாரம்மா. உருமாறி உலகமெல்லாம் திகழ்பவளே, உன் அருளாடி வருவோர்க்கு அபயம் தந்து காப்பவளே.
உருமாறி உலகமெல்லாம் திகழ்பவளே, உன் அருள் நாடி வருவோர்க்கு அபயம் தந்து காப்பவளே.
உருமாறி உலகமெல்லாம் திகழ்பவளே, உன் அருளாடி வருவோர்க்கு அபயம் தந்து காப்பவளே.
கருமாரி கண் திறந்து பாரம்மா.
உன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வருமம்மா அம்மம்மா, கருமாரி கண் திறந்து பாரம்மா. ஆவதும் அழிவதும் அனைத்துயிர் வாழ்வதும் காவிய போதிலும் கலைகளை வளர்ப்பதும்.
ஆவதும் அழிவதும் அனைத்துயிர் வாழ்வதும் காவிய ஓவியம் கலைகளும் மலர்வதும்.
ஆவதும் அழிவதும் அனைத்துயிர் வாழ்வதும் காவிய போதிலும் கலைகளை வளர்ப்பதும் பாவங்க தீர்ப்பதும் பக்தர்களை காப்பதும்.
பாவங்கள் தீர்ப்பதும் பக்தர்களை காப்பதும்
தேவி பராசக்தி உன் திருவிளையாடலம்மா, தேவி பராசக்தி உன் திருவிளையாடலம்மா.
கருமாரி கண்டிருந்து பாரம்மா.
உன் கருணை உள்ளம் யாருக்குத்தான் வருமம்மா
ஆமாம்மா கருமாரி கண்டிருந்து பாரம்மா.
யானவர் பின்னே மணி ஓசர் முன்னே என்பார்கள். இதோ வீணாமல் கேட்கின்றது, யார் என்று பார்க்கலாம்.
முருகனாக நடித்துக் கொண்டிருக்கும் பரசுராமன் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நீங்க சொல்லுங்க.
எனக்கு பொன்னாடை பற்றி பெருமைப்படுத்திய மாபெரும் கிராமத்தார்களுக்கு என் சார்பாக கலைக்கு நன்றி என்ற வணக்கம்.
உன்னை பாடும் தொழில் என்று வேறு இல்லை, என்னை காக்க உன்னை அன்றி யாரும் இல்லை. முருகா முருகா
முருகா முருகா, உன்னை பாடும் தொழிலன்றி வேறு இல்லை, என்னை காக்க உனையன்றி யாரும் இல்லை.
கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு கருணையின் வடிவான அற்புதமே.
கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு கருணையின் வடிவான அற்புதமே.
சிற்பத்திலையாக நிற்பவனே,
சிற்ப சிலையாக நிற்பவனே,
வெள்ளை திருநீரில் அருளான விற்பனே
முருகா
முருகா, உனை பாடும் தொழிலன்றி வேறு இல்லை.
ஏனை காக்க உனை அன்றி யாரும் இல்லை.
கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு கருணையின் வடிவான அற்புதமே. அமுதம் வழிகின்ற பொற்குடமே இயற்கை அழகு தவழ்கின்ற எழில்வனமே. குமுத இதழ் சிரித்த பூச்சரமே,
குமுத இதழ் விரிந்த பூச்சரமே,
உந்தல் குறுநகை தமிழுக்கு திருவரமே.
முருகா
முருகா,
உனை பாடும் தொழிலின்றி வேறு இல்லை.
பாடும் இங்கு
என்னை காக்க உனை அன்றி யாரும் இல்லை. முருகா
முருகா முருகா முருகா. எம்பெருமானே கலியுக வரதனே, அடியனின் பணிவான வணக்கங்கள்.
பிரம்மா மந்திரி அவர்கள், தில்லை சஞ்சாரி அவர்கள், கலகப்பிரியர் அவர்கள். ஒரு பெரிய மனுஷன் சின்ன பிள்ளை பார்த்து வணங்கலாமா?
வணங்குற தவறுன்றீங்களா?
ஆமா.
உலகத்தால உள்ளத்தால் உயர்ந்தவர்கள் தான் பெரியவர்கள் தவிர உருவத்தால் இளையவர்கள் சிறியவர் என்று கிடையாது.
சரி.
அதனாலதான் சிறியோரெல்லாம் சிறியோர் இல்ல, பெரியோரெல்லாம் பெரியோர் என்று மூதறிஞர்கள் கூறியுள்ளார்கள். ஆக உள்ளத்தால் தாங்கள் உயர்ந்தவர், எனவே தங்களுக்கென்று அந்த வணக்கங்கள்.
ஏன்னா சொல்லியும் செய்யார் சிறிய ஆ பெரிய இருக்கு.
ம் சொல்லி சரிவர் சிறியர் இருக்கேன், சொல்லாமல் சிவர் பெரியார் என்று இருக்கார்கள். ஆமா, அப்படி பெருமை இருக்குல்ல.
ஆ ஆ ம் சரிங்க.
அதனால உங்களை போல மனிதரை சந்திக்கும் போது உருவத்தை வைத்து நம்ம மனப்பாடு படுவதில்லை. பெருங்கொண்ட ஒரு தேர் ஓடுறது கூட அச்சாணிங்கனால தானே.
ம்
சின்ன அச்சாணி இருக்கா கழட்டி தூக்கி போட்டோம்னா தேர் ஓடுமா?
ம்
ஆக அவ்வளவு பெரிய தேர் ஓடுவதற்கு சின்ன உருவம் தான் தேவைப்படுகிறது. குட்டை சிறுசா இருக்குன்னு காலை விட்டோம்னா நம்மளும் வீணா போயிருவோம், குட்டை வீணா போயிடும்.
சரிங்க.
ஆறு பெருசா இருந்தாலும் போயிட்டு இருக்கு, போன வழியில போகலாம். ஆறுல தண்ணி இல்லைன்னு போயிட்டு இருக்கலாம், ஆத்துல தண்ணி வரும்போது போக முடியுமா?
போவாங்க. ஆ ஆமாம்,
அது போல பெரிய பாதை நம்பருக்கான சின்ன நம்பி போய்க்கலாம், தப்பு இல்லை. அதனால சிறுபுள்ள வெள்ளாம வீடு வந்து சேராதுன்றுவேன்.
தப்பு இல்லை.
ஆனா வெள்ளாம வீடு வந்து சேராது பழமொழி அல்ல, சிறுபிள்ளை வெல்லாமல் வீடு வந்து சேராதான்.
ஆமாம். ம் ம் ஆ வெற்றி வரோம் வீட்டுக்கு வராதான்.
அதுக்கு துணிச்சல பாராட்டணும். அப்படிப்பட்டவர் தாங்கள். எனவே சிறுசு பெருசு அல்ல, அவர்கள் திறமைக்கும் மதிப்புக்கும் தான் மரியாதை.
ம் சரிங்க. ஆ உண்மை.
ஆமா முருகா.
ஆ.
இருந்தாலும் வந்தால் வரவேற்பது தமிழர் பண்பாடு. உங்களுக்கு இதோ என் சார்பும் என் நாட்டு மக்கள் சார் வரவேற்பு.
கூறுங்கள் கூறுங்கள், அடியணி பாக்கியம் அது.
அண்ட புவனங்கள் யாவும் பலவரும் நாரதரே,
அண்ட புவனங்கள் யாவும் வளம் வரும் நாரதரே.
திருநீலகண்டம் இமைக்கான விரைந்தோடி வந்த நவமணியே, கருநீல நிறம் கொண்ட திருமாலின் மகள் மகனே, வருவீரே வருவீரே நல்லருள் தருவீரே. இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
எனதன்பிற்குயர்வான தவயோகியே,
இனிதான சுரஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை மதிப்போரே வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே.
இனிதான சுரஞான இசை மேதையே, அரண்மாலையன் சுரன்மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடு வல்லவரே.
அறமாலையர் சுரம் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரரின் குறை போக்கிடும் அகற்றிடும் வல்லவரே.
நீரெங்கெல்லாம் சென்று நாரதரே மாமுனியே,
நீரெங்கெல்லாம் சென்றீர் நாரதரே மாமுனியே, நீரெங்கெல்லாம் சென்றீர்,
நேராக எது கண்டீர்
நீரெங்கெல்லாம் சென்றீர் நேராக ஏது கண்டீர்?
நிகழ்ந்ததை எமக்கிங்கு எடுத்துரைத்திடுவீரே. இனிதான இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான இசை மேதையே
நாரத மகாமுனிவரே, எங்கு சென்றீர்கள்?
முருகா. சரி,
என்ன விழா கண்டீர்கள்? எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வடிவிடவா வழக்கம்போடு திருலோக சஞ்சார செயல்படைகள் அற்புதமான திரைச்சொலை மத்தியிலே பெருமைக்குரிய கனி, இந்த உலகமே போற்றக்கூடிய அற்புத கனி. அந்த கனி அங்கிருந்தால் பயனல்ல, அதை கந்தனிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதற்காக சீக்கிரமாக விரைந்து கனியினுடைய மக தத்துவத்தை உரைப்பதற்காக கந்தனின் திருப்பாதம் அணிந்து வந்தேன் முருகா.
நாரத மகாமுனிவரே, அன்று நான் சின்ன பிள்ளையில உங்க அப்பாவை சிறையில் அடைச்சேன்.
முருகா. சரி, ஆமா, சரி.
அது விளையாட்டுத்தனமாக. அதற்காக ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்து என்னைய கோபத்தோடு நிப்பாட்டி பார்த்துட்டீங்க.
ஆஹா, எதுவும் தவறு இல்லை.
இப்போ தான் தவறு செஞ்சுட்டேனா?
என்னையே ஏனவாறு பழைய ஞாபகத்தை என்ன நம்ம மனசுல வச்சிருக்கீங்களா?
ஆ. ஏன்னா பசித்தவனுக்கு, நோய் வந்தவனுக்கு, வறண்ட நிலத்திற்கு, அப்ப இருண்ட வீட்டிற்கு, அப்ப யாருக்கு என்ன தேவையோ அதைத்தானே கொடுக்கணும்.
பசித்தவனுக்கு உணவு கொடுக்கணும், நோய்வனுக்கு மருந்து தேவை, வர்ண நிலத்திற்கு எப்பொழுதுமே நீர் தேவை, அங்க வெளிச்சம் தேவை, யாருக்கு எது தேவை கொடுக்கணும்ல, அதை தான் கொடுக்கணும்.
என் தாத்தாவை நீங்க எனக்கு மீண்டும் கனி விட்டு வரலாமா?
சரி, பாத்தியலா?
ஆ ஆ ஆ சரிங்க.
பார்த்தாலும் ஒரு புள்ளி வைக்கிறிய, ஒவ்வொருத்துக்கும் சிறப்பு இருக்கத்தான் செய்யும். சொல்லுக்குள் சுற்றம் அங்கிருந்து ஆரம்பிக்குது. இப்ப நான் கனி கொடுத்தது என்பது தவறா இல்ல கொடுக்க கூடாதுன்றீங்களா? இல்ல கொண்டு வந்ததை பத்தி சொல்லவா இல்ல வேணாமா?
இல்லைங்க, இல்லை, ஏற்கனவே ஒரு கனி கொண்டு வந்தீங்க. கனி கொண்டு வந்து படாத பாடுபடுத்திட்டீங்க.
படாத பாடா வருத்த வேண்டாம் முருகா.
ஆமாம்
ஆரம்பத்தில் ஒரு கனியை கொண்டு வந்தேன்னா அந்த கனி கிடைக்காம நீங்க முடிய முருகப்பெருமானே, ஞானப்பழம் கிடைத்த உமக்கு மோனப்பழத்தின் மீது ஏது ஆசை?
ஆமாம்.
அதனால அவ்வாறு வெளுத்து விடுங்கள். தாங்கள் கொண்டு வந்து அந்த போட்டி தான் நீங்க சிக்கலே ஆரம்பிக்குது.
ஏன்னா அன்னைக்கு ஒரு போட்டி வச்சிங்க. ஆ.
உலகத்தை யார் முதல்ல சுத்தி வரணும்னு ஒரு போட்டி.
யார் சுற்றி வந்தது?
சுத்தி வந்தது யாருன்னு கேட்டியா? சட்டப்படி பார்த்தோம்னா நீங்க தான்.
சரி.
ஆனால் தங்களுடைய அன்னார் என்ன பண்ணாரு?
ம்.
அங்கங்க போகாம பக்கத்துல வந்தாரு. என்ன நாரதரே வந்த இடத்துல உலகம்னா என்ன அம்மையப்பனான்னு கேட்க ரெண்டு ஒண்ணுதாப்பான்னு வார்த்தைகளை சொல்லும் போது அம்மையப்பனை சுற்றி வந்து கனியை வாங்கினார்.
சரி சரி. ம்.
இதுல சுத்தின இடத்துல கனி வாங்கினது இது பஞ்சாயத்து அல்ல.
சரிங்க.
தாங்கள் அந்த இடத்திற்கு உலகத்திற்கு சொல்லக்கூடிய தத்துவம் என்ன?
ம்.
உலகத்திற்குள் அம்மையப்பன் இருப்பதை உணர்ந்தவர் தாங்கள்.
சரிங்க.
அம்மையப்பனுக்குள் உலகத்தை இருப்பது செய்தது உங்கள் அண்ணார்.
ம்
ஆக ரெண்டு பேரும் செஞ்சது ஒருமித்த கருத்து தான் தவிர வேற வேற கருத்து அல்ல.
ம். இல்லை,
அதுக்குள்ள எங்களை போட்டு பாடாப்படுத்தி நாங்க தான் பெரிய நம்ம வம்புக்காரால் மாதிரி எங்களை எடுத்துட்டு போயிட்டிய. நாங்க அப்படியா?
வேறு எதுவும் இல்லை, இல்லை பழி வாங்க என்ன இல்லை.
உங்களை பத்தி உங்க சிந்தனை நல்லா இருக்குன்னு உரைக்கிற ஒரே ஆளு நான் ஒருத்தன் தான்.
சரிங்க.
கந்த நலனுக்காகவே பாடுபட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ஆ.
உண்மைதானே?
ஏன் உங்களை எப்படி நம்புறதுன்னு தெரியல எனக்கு.
நம்பி போங்க. நம்பினார் கெடுவதில்லை.
ஆ ஆ.
நான்கு முறை தீர்ப்புண்ண.
ஆமாம்.
என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் அல்ல, நம்பாமல் கெட்டவர்கள்ட்டு பல பேர்.
சரிங்க.
எதா இருந்தாலும் நம்பிக்கணும். இந்த வழியில பாதையில வண்டி போயிருமேன்னு ஒரு நம்பிக்கை வச்சாதான் போக முடியும்.
ஆமாம்.
இந்த நேரம் நாடகம் நடக்குமே நம்பிக்கை வச்சாதான் நாடகம் நடக்கும்.
ஆமாங்க.
மக்கள் எல்லாம் நம்ம கருத்தை உற்று கேட்பான்னு பார்த்தோம்னா தான் நல்ல விஷயங்கள் இருக்கா. இந்த கட்டடம் இது வரைக்கும் இடியாம இருக்கும், கடைசி வரைக்கும் காக்கணும்.
உண்மை உண்மை.
இது மேல நம்பிக்கை வச்சிருக்கான், நின்றுகிட்டு இருக்கான்.
சரிங்க.
மிருதங்காரர் நல்லா வாசிப்பாரு, ஆளுநர் நல்லா வாசிப்பாரு, அவங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கான்னு பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆமாங்க.
ஆக இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை தானே வாழ்க்கையை கடைசி வரைக்கும் இழுத்து போகுது. இதெல்லாம் நம்பிக்கை இல்லாம யாரும் இல்லையே.
ஆ. என்ன ஏன்னா எனக்கு சின்ன சந்தேகம், வேறு ஏதோ கொஞ்சம் நெஞ்சம் மிச்சம் வச்சுருப்பீங்களான்னு நினைச்சேன்.
என்னங்க? சரி, அப்படி அல்ல முருகா, உங்கள் நலனுக்காக பாடுபடுகிறேன்.
அதே கொஞ்சம் சற்று குழப்பமாக இருக்குது. முடிச்சா நம்பலாம். இப்போ கனி சிறப்புகள் இருக்குது, சிறப்புகள் சொல்லுங்கள்.
நன்மதை நம்பி போங்க. சிறப்பு இருக்கு, சத்தியமா இருக்கு. அது இன்னைக்கு வந்திருக்க கனினால எக்கச்சக்க சிறப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனந்த பைரவியில அந்த கனியுடைய மகத்துவத்தை மாங்கனிக்கும் தேன் கதறி பங்கனிக்கும் மேலிடிக்கும் பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தே முருகா.
மான்கணிக்கும் தேன்கதலி வாங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
அக்கணிகை கணமே
அக்கனியை கணமே
கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வாய் முருகா.
கொஞ்ச நாள் பொறு தலைவா,
ஒரு வஞ்சி கொடி இங்கு வருவாள்,
கண்ணீரண்டில் போர் தொடுப்பா,
அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பாள். மெட்டு போடு நீ வெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கிள்ளை தட்டுப்பாடு.
மெட்டு போடு நீ மெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு.
எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை தடையும் கண்டோம்,
எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை கலைகள் கண்டோம்,
அத்தனையும் சூடம் ஏத்தி சுத்தி போடு. வெட்டு போடு நீ வெட்டு போடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது விட்டு போடு. எம்பெருமானே, இந்த வரி வரும்பொழுது பக்கம் எடுத்த முகம் மாறிக்கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
தமிழ் சரக்கு உள்ள வண்டி, அதனாலதான் இதை வந்து தமிழ் சரக்கு ஏற்றி வச்ச பெருமை. பல சரக்கு உள்ள இருக்கு.
மாங்கனிக்கும் தேன்களை வங்கனிக்கும் பூங்கனே கண்ணு மூரும் போய்த்தேன்.
வங்கடிக்கு மேலடிக்கும். ஆமா முருகா, முருகா இருக்கு இருக்கு இருக்கு.
நாரதரே, மாங்கனினா ஒரு வடிவம் இருக்கும், ஒரு நிறம் இருக்கும், ஒரு சுவை இருக்கும், மக்கள் பார்த்துருப்பாங்க.
ஆமா சரி, ஆமா இருக்கு.
தேன்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு நிறம் இருக்கு, ஒரு வடிவம் இருக்கு, சுவை இருக்கு, மக்கள் சாப்பிட்டுப்பாங்க.
ஆமா முருகா, உண்மைதான்
வங்கனி அப்படின்னா அதுக்கு ஒரு நிறம் இருக்கு, வடிவம் இருக்கு, சுவை இருக்கு.
இருக்கு. ஆமா சரி.
இப்போ நீங்க பாட்டு வந்தது என்ன வடிவத்தில் இருக்கும்?
இந்த கனி எந்த வடிவத்துல இருக்குன்னு கேக்குறீங்க?
ஆமாங்க,
கிட்டத்தட்ட மனுஷ வடிவத்துல இருக்கு முருகா.
பார்த்தீங்களா?
அப்படி ஒரு வடிவம் எப்படின்னு தெரியல.
ஆ
இந்த கனிக்கு மட்டும் ஏன் இந்த தோற்றத்தை கொடுத்திருக்காரு கடவுள்னு தெரியல.
சரிங்க,
இந்த கனி பார்ப்பதற்கு மனித வடிவமாவே தெரிகிறது சத்தியமா.
அதிசயமான கனி.
அதனாலதான் எங்களை பார்த்து வந்திருக்கேன்.
ஆ
மத்த வடிவத்துல இருந்தா பார்த்திருப்பேன், என்னடா கனி போய் மனுஷ வடிவத்துல எப்படா இருக்கும்னு ஒரு சந்தேகத்திலே பார்த்து வந்திருக்கேன் உங்களுக்காக.
ஆ சரிங்க.
ஆமா முருகா, கண்டிப்பாக.
அப்படின்னா கனி இப்படி சிறப்பு கேட்கலாமா?
ஏன் அதை பூங்கனின்றேன்?
ஆ
பூ எவ்வளவு மென்மையா இருக்குமோ அது ஒரு மென்மையாவே இருக்கு.
மென்மையா இருக்குமா?
மென்மை அப்படி இருக்கு.
ஓஹோ, ஆ
பெண்மை கிட்டதான் மென்மை இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பான். ஆனா இந்த கனியில இருப்பது எனக்கு ஆச்சரியமா வியப்பட்டுக்கிறது முருகா.
வியப்புடுகிறது.
அப்படி ஒரு கனி இந்த கனி.
அப்படியா கனி இப்படி கேட்கவா?
கேளுங்க.
புரியும் சாக்கியம் என்ன மொழியே
ஸ்லாக்கியம் என்ன முனியே.
மார்க்கத்தில் கண்ட கனிதனை கொண்ட
கண்ட கனிதன குற்ற
மார்க்கத்தில் கண்ட கனிதனை குற்ற சாக்கியம் என்ன முனிகே முனிகே
முனியே
சுவை தரும் தேன் கனியே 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 சுவை தரும் தேன் கனியே நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே கை புடன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
நோக்கும் பொழுது கண்ணால் எதை பார்த்தீங்க?
ஐம்பனுக்கு சுவை பார்க்கலாம். கண்ணால கனியை பார்த்தேன், காதால கேட்டல்ல மரக்கிளைகளோட ஆசமான சத்தங்கள் கேட்கும்ல, அந்த சத்தம் உள்ளத்தால நினைச்சேன், இந்த கனியை முருகனுக்கு தான்டா கொடுக்கணும், வேற யாருக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கணும்னு நினைப்பேன்.
அப்ப காதால் என்ன கேட்டீங்க? கனி சத்தத்தை கேட்டீங்க. அப்ப உள்ளத்தால் என்ன நினைச்சீங்க? அப்ப நாசியால் நோகணும்.
நாசிகால் நுகர்ந்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நீங்க என்ன வாழை குடிச்சேன்னு அர்த்தம் அல்ல.
ஆ ஆ நறுமணம்.
தூரத்தில் இருக்கும் பொழுது அந்த கனியினுடைய மகத்துவம் நறுமணம் வருதுல இருக்கு.
ஆ ஆமா. அப்ப நாவால்
வாடையினாவே நான் வாடையினாவே சில பேருக்கு நறுமணம் தான் பேரு. அப்ப வாடை அடிக்குதுன்னு பல பேர் அதை தேவை.
ஆமாங்க. ஆனா வாடுதே தூய்மையான தமிழ் வார்த்தை.
உண்மையான வார்த்தை அதுதான்.
ஆ ஆமா.
ஆனா வாடகை என்பது நம்ம கொச்சை வார்த்தை மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கு முருகா.
அப்ப நாவால்
நாவால் ருசிக்கலாம், ஆனா அது மட்டும் எனக்கு இல்ல.
ருசிக்கலாம்னா எப்படிங்க?
ஐம்புலனுக்கு சுவை உங்களுக்கு மட்டும்தான், எனக்கு இல்ல.
இப்ப ஒரு ஒரு கனி கிடைக்குது, உதாரணத்துக்கு ஒரு வாழைப்பழம் கிடைக்குது, அது என்ன செய்வான்?
ஆ முருகா, வாழைப்பழத்தை சாப்பிடலாம், வாய்க்கு ருசி தருது, உண்மைதான்.
கடிச்சு சாப்பிடலாம். அதே சமயத்தில் ஒரு பால் கிடைக்குது, அதை எப்படி சாப்பிடுவோம்?
சரி, இது பாலா?
ஆ பருவம் குடிப்போம்.
பாலை பருகுவான், குடிப்பான். ஆமா,
அதே சமயத்தில் தேன் கிடைக்குது.
தேனை வந்து பார்த்தோம்னா உண்ணல் நக்கல் பருகல் இருக்கு, அதை நக்கி பார்க்கும்பொழுது சுவை ஏற்படுகிறது.
ஆமாங்க. பஞ்சாமிர்தம் கிடைக்குது.
அதுவும் அப்படித்தான் சாப்பிடணும்.
அப்போ இந்த கனியை
எப்படி சாப்பிடலாம் கேட்குறீங்களா?
ஆ
நீங்க எதான் சொன்னீங்க, கனினாவே வாயில தான் சாப்பிடணும். ஆனால் இந்த கனியை வாயினால சாப்பிட முடியாது.
ஆமாம் சரிங்க.
இது அஞ்சுக்குமே சுவை தரும் சொல்லிட்டு மொத்தத்துக்கு ஒரு புலனுக்கு மட்டுமல்ல, கண்டு கேட்டு உட்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் சொன்னது ஒரு பெண்ணுக்கு மட்டுமல்ல, இந்த கனிக்கும் உண்டு இருக்கு.
ஓஹோ. ஆ ஆ கனிக்கு உண்டு. அப்படின்னா கனி மேல் கேட்கவா?
கேளுங்க.
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டாள் முனியே பட்சிகள் கண்டாள்
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பச்சித்திடாத சொல்வி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே தல்வீர்.
பச்சமுடனே செல்வி.
அப்படி என்றால் அழுகி போன கனியா அல்லது அருவருப்பான கனியா?
ஆமா,
பறவை பறந்தோட காரணம் என்ன?
அப்படி அல்ல குமரா, இந்த கனி அழுகி போனதோ பறவை பறந்து போறதுக்கு இது காரணம் அல்ல.
ஆ ஆ
கனி பறவைகளுக்கும் எட்டாத உயரத்துல இருக்கு, எட்டி தான் முடிக்கணும்.
என்னங்க பறவைக்கெல்லாம் எனக்கு எப்படி எட்டேன்?
எங்க பறவைக்கு எட்டுற மாதிரி உயரத்துல இருக்க கனியை போய் உங்களுக்கு பார்த்து வரோம்னா அதற்கு எட்டாத உயரம் என்ன அர்த்தம்?
ஆ
மனம், வாக்கு, காயம், இந்த மும்மல பட்சிகள் பக்கத்துல போக முடியாது.
உண்மையில எட்டுமா?
மனதனால இவனை ஒண்ணும் பண்ண முடியாது, வாக்குனால பொய் சொல்ல முடியாது, காயம் என்ற உடம்பாலையும் தீயப்படுத்த முடியாது.
ஆ சரிங்க. ஆ
ஆக இந்த மூன்று பட்சிகளுக்கும் அப்பாற்பட்ட உயரத்துல இருக்கு. அதனால பட்சமுடன் உங்களுக்கு பார்த்து வந்திருக்கேன்.
உண்மையை நம்பலாமா?
கழுகுமலை கந்தன் இல்லையா, அதுக்காக உங்களுக்கு
ஆ அப்படிதான். எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனிகை எப்படி கொய்திடலாம் மொழியே, படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
பட்சியா? எட்டும் படைக்கிற கொம்புண்டதை பற்றி
கொய்திடலாம். எட்டும் படிக்கிற கொம்புண்டு அதை பற்றி
ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம், பறித்திடலாம், பறித்திடலாம்.
முருகா.
எல்லாம் மரத்தின் பாகங்கள் வேர் இருக்கும், தண்டு பகுதி இருக்கும், கிளை இருக்கும்.
இருக்கு. ஆமா இருக்கு.
கிளையிலிருந்து அதாவது இலை உருவாகும்.
ம் ஆமா
இலைக்கு கிளைக்கு இடையில பூ மலரும்.
ஆமா பூ மலருது.
நீங்க கொம்பு இருக்கு கனிக்கு.
பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகி பழமாவது உலக இயல்பு.
ஆ
நீங்க சொல்ற மாதிரி கனிக்கு கொம்பு இருக்குமான்னு கேட்கறீங்க.
ஒருவேளை கொம்பு இருந்தாலும் ஒடிஞ்சிடாதா கொம்பு?
அப்படி நினைக்காதீங்க முருகா.
ஆ சரிங்க.
பல கொம்புகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. பூம்பு மாட்டு கொம்பை பார்த்தீங்கன்னா பார்க்க லட்சணமா தெரியும்.
ஆமாம் வந்துடுறேன்.
கையோட பிடிச்சீங்கன்னா படக்குன்னு வந்துடும். ஆமா, அலங்காநல்லூர் மாட்டு கொம்பை பார்த்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் சரிங்க.
பார்க்க வலிமையா இருக்கும். அப்ப கொம்புகள்லையும் வித்தியாசம் இருக்குல்ல. இது உங்க புடிய தாங்கக்கூடிய ஒரே கொம்பு இந்த கொம்புதான்.
அப்படிங்க.
ஏன் கொம்பை பட்டினா கனியை பட்டலாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஆ
எம்பெருமான் அந்த விநாயக பெருமானது திரு கொம்பை பட்டினால் அந்த கனியை பட்டலாம்.
ஆ
அந்த கொம்பனை பஞ்சம்னா எந்த கொம்பனும் முன்னால வர முடியாதுன்னு கொம்பு சொல்லக்கூடிய செய்தி முருகா.
அப்படிங்களா? அப்படிங்களா?
ஆ முருகா.
அப்படி என்றால் மிக்க மேம்புள்ள அக்கணிக்க வித மேமுக்குறிகள் உண்டோ?
மிக்க மேன்மையுள்ள அக்கணிக்க உற்ற மேவும் குறிகள் உண்டோ?
மிக்க மேம்புள்ள அக்கணிக்க மேமுக்குறிகள் உண்டோ?
புனித முகம் உண்டு கொங்கை இரண்டுண்டு கோதினா கண்கள் உண்டு. புனித முகம் உண்டு கொங்கை இரண்டுண்டு கோதினா கண்கள் உண்டு குமாரா கோதினா கண்கள் உண்டு.
புனிந்த முகம் உண்டு கோகை இரண்டுண்டு கோதில கண்கள் உண்டு முருகா கோதில கொண்டல் உண்டு.
அப்படிப்பட்ட கனி முருகா.
நாரத நாரத மகாமுனி, அன்னைக்கு நான் சின்ன பிள்ளை, கனி கொடுக்காம ஏமாத்திட்டீங்க.
சரி,
இப்போ நீங்க பொய் சொல்றீங்க.
பொய்யா? பொய்யரைப்பதின் வாழ்க்கையிலே கிடையாது முருகா. நான் எந்த விதத்துல பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா நீங்க காட் பார்த்து வந்தது கனியே அல்ல, யாரோ ஒரு பெண் மேல பாட்டு வந்திருக்கீங்க.
அப்படி சொல்லுங்க. உண்மைதான். பார்த்து வந்த வள்ளியத்தை
வள்ளியா எங்க இருக்குனால் எப்படி இருக்கின்றால் இப்ப அவளை என்ன செய்ய வேண்டும்?
வேடுவனத்துல இருக்கா முருகா. நீங்க வேடனா போகணும், சீக்கிரம் திருமணத்தை முடிக்கணும், திருக்காட்சி இந்த உலகத்துக்கு கிடக்கு நீங்க தரணும்.
வேணா சென்று வேடிக்கை இருந்து திருமண காட்சியை குழந்துடுறேன்.
ஆமா சரி, கண்டிப்பா உங்களை கொண்டு வரேன்.
திரும்ப அவசியம் வாங்க. எனக்கா என்ன கொண்டு வருவீங்க?
நீங்க எனக்கு என்ன கொண்டு வருவீங்க?
நீங்க என்ன கொண்டு வரீங்களோ அது சேர்த்து நான் கொடுத்துட்றேன்.
அதனால என்ன பண்றீங்க? எல்லா விதமான சிரமத்துக்கு மத்தியில எல்லா விதமான இடர்பாடையும் கடந்து உங்களுக்கு ஒரு மூணு மாலை கொண்டு வரேன்.
சரிங்க. ம் மூணு மாலை
மூணு மாலை கொண்டு வரக்கூடிய எனக்கு நீங்க என்ன தெரிய
அப்படி வரும் உங்களுக்கு இந்த உலகில் என்று புகழ் மாலை நிலைத்திருக்கும்.
இல்ல, இந்த உலகம் போற்றக்கூடிய உத்தம கீதத்தை பாடிவிட்டு வாருங்கள்.
அப்படியா?
ஆமா முருகா.
சரிங்க.
நன்றி, வணக்கம்.
சென்று
எல்லாருக்கும் வணக்கம். வர்றேன். மகிழ்ச்சி. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். வணக்கம்.
எழில்மேவும் மாங்காடு தலத்தினிலே ஏகாந்தமாய் வீட்டிருக்கும் ஈசனை பணிந்தவர்க்கு சகலங்களும் வந்து சேரும், சர்வமங்கலம் உண்டாகும். மாங்காடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவ மகிமை பல்ல புரிந்திடுவ.
மாங்காடு வாருங்கள் மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவாள் மகிமை பல புரிந்திடுவாள்.
குளிர மாங்காடு வாருங்கள். நெஞ்சார துதிப்பவர்க்கு நெஞ்சத்திலே குடியிருப்பார்.
நெஞ்சார துதிப்பவர்கள் நெஞ்சத்திலே குடியிருப்பாள். அம்மா நெஞ்சார துதிப்பவர்கள்
நெஞ்சத்திலே குடியிருப்பாள். எலுமிச்சை கனி மீது எழிலாக வீட்டிருப்பாள். எலுமி
எலுமிச்சம் கனி மீது எளிதாக வீற்றிருப்பாள்.
மாங்காடு வாருங்கள், மனங்குளிர பாடுங்கள், மாங்கல்ய காத்திடுவா, மகிமை பல புரிந்திடுவா.
மனம் குளிர பாடுங்கள்,
மாங்காடு வாருங்கள்.
மாங்காடு வாருங்கள்.
பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பா.
பொற்பாதம் பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வழிப்பாள்.
பொற்பாத பணிந்தவர்க்கு பொன்னான வாழ்வளிப்பார். திருக்கோவில் சென்று வந்தார் திருவருளை தந்திடு.
அவள் திருக்கோயில் சென்று வந்தால் திருவருளை தந்திடுவாள்.
மாங்காடு வாருங்கள், மனங்குளிர பாடுங்கள்,
மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள்.
மகிமை பல மாங்காடு வாருங்கள். தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்பவர்க்கு குழந்தை வரம் கொடுத்திடுவாள்.
தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவார்.
தொட்டிலே குழந்தையாக காமாட்சி தவழ்ந்திடுவாள்.
மாங்காடு வாருங்கள், மனங்குளிர பாடுங்கள்,
மாங்கல்யம் காத்திடுவாள், மகிமை பல புரிந்திடுவாள்.
மாங்காடு வாருங்கள்.